எடப்பாடி பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சர் சந்திக்கிறார் பேச்சுவார்த்தை நடத்துகிறார் உள்கட்சி பிரச்சனை தீர்க்கிறார் பத்திரிகையாளர்களே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை எவராளும் கொண்டு பண்ண முடியாது சொல்றேன் எழுதிக்க எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம் அது ஒரு முள் இம்மையளவுகள் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் சில பேரை கைக்கூலியாக வைத்துக் கொண்டு ஆட்டம் போட்டு அந்த கைக்கூலிகள் யார் என்று அடையாளம் காட்டப்பட்டு விட்டோம் அதுக்கு விரைவில் முடிவு கட்டப்படும் சில பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆர்சி கவிழ்ப்பதற்கு எதிர்த்து ஓட்டு போட்டாங்க மன்னிச்சு அவர்களை அரவணைத்து துணை முதலமைச்சர் கொடுத்தோம் உயர்ந்த பதவியை கொடுத்தோம் மீண்டும் ஒரு திருந்த பாடு இல்லை புனிதமாக அதிமுக கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை அடித்து நுரக்கி